கொல்லப்படுறதை காட்டுங்க, கொல்லப்படுறதை காட்டணும், காட்டி பாருங்க. மாற்றப்பட்ட அந்த அதிகாரி சொல்கிறா, வீடியோக்களை மட்டும் ஆதாரமாக வைத்து நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. பொள்ளாச்சியினுடைய கெஸ்ட் ஹவுஸ், அந்த கெஸ்ட் ஹவுஸ் யாருடையது நோண்டி பார்ப்போமா? ஜாமீன்ல வருவாங்க, பொதுமக்கள் இருக்கிறாங்க, பொதுமக்களுக்கு அப்போ கொஞ்சம் ரோசம் இருக்கணும், அவ்வளவுதான். என் தங்கச்சிக்கு நடந்திருந்தா, என் அக்காளுக்கு நடந்திருந்தா, மச்சான் போடுறா கல்லே போடுறான், அவன் நடக்கவே கூடாதுடா, போடுறா கல்ல அப்படிங்கிறான்ல. நல்லா வாயில வருது சார், வேணாம் சார், அசிங்கமான வார்த்தை வந்துடும். சீதா வெளில வந்த மாதிரி, நிர்மலா தேவி வெளில வந்த மாதிரி இவனும் வெளில வர போறான், குண்டாசை உடைக்க போறான். இந்த மக்கள் போராட்டத்தில் இறங்க வேண்டும். ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து தண்டனை கொடுத்தான்னா எந்த மக்களுக்கு நீ போய் தண்டனை கொடுப்ப?
இது Desathin Nambikkai சார்பாக முக்கிய பிரமுகர் சந்திப்பு என்ற சந்திப்பில் இந்திய தௌஹீத் ஜமாத் தேசிய தலைவர் பாக்கர் அண்ணா பார்க்க வந்திருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க?
வலைக்கும் அஸ்ஸலாம், அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், சுகமாக இருக்கேங்க.
சொல்லுங்க.
உங்கள் சமுதாய பணிலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
போயிட்டுருக்கு அல்ஹம்துலில்லாஹ். எதை இறைவன் நாடுகிறானோ அந்த பணிகளை நம்மள்ட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கான், நல்லபடியா போயிட்டுருக்கு.
பொள்ளாச்சி விஷயத்தில் உங்களுக்கு உலகமே வந்து இன்னைக்கு வந்து கூகுளில் அதிகமாக சர்ச் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி அப்படின்னு தான் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு போயிட்டு இருக்கோம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த பொள்ளாச்சி விஷயத்தை?
அதாவது இது நடைபெறுவதற்கு காரணம் அந்த 4 பேர் அல்ல, சரியா? அவர்கள் வேணா 4 பேர் ஃபோக்கஸ் ஆயிருக்காங்க, கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறாங்க, அரெஸ்ட் ஆயிருக்காங்க, அதுதான் அப்படிங்கிற அளவுக்கு இல்லை.
ம்
ஒட்டுமொத்த சமூகமும் இதற்கு காரணம். என்னுடைய பார்வை வந்து நான் கொஞ்சம் பறந்து இதை பார்க்க விரும்புகிறேன். ஏன் பறந்து பார்க்க விரும்புகிறேன்னா, இஸ்லாமிய அடிப்படையில் தான் அந்த பார்வை அமையணும். ஒருவன் குற்றவாளியாக மாற்றப்படுகிறான் என்றால் அந்த குற்றம் செய்வதற்கு அவன் மட்டும் காரணமாக ஆக முடியாது. அந்த குற்றத்தினுடைய பின்னணியில் அவனுடைய சந்தர்ப்பம், சூழ்நிலை, சமயம் எல்லாம் காரணமாக ஆக்கப்படும். இப்ப இதுல எங்க வருது பிரச்சனை, எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த முதல் பெண்மணியை எடுத்துக்கொண்டா, நான் உன்னை நம்பித்தாண்டா வந்தேன், என்னை இப்படி பண்றியடா அப்படின்னு பேசக்கூடிய அந்த பெண்மணி இருக்காரு ஃபர்ஸ்ட். அந்த பெண்மணியை எடுத்துக்கொண்டீங்கன்னா என்ன இருக்கு? ஒரு ஃபேஸ்புக், அதில் ஏற்படக்கூடிய தொடர்பு, அதில் ஏற்பட அது உடனே லவ் ஓகா
இல்லை, உங்கள் பார்வையில் முதல் பெண்மணி நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் எத்தனையோ ஆயிரம் பெண்மணிக்கு அப்புறம்
ரைட் இருக்கலாம், மேபி that வெளியில வந்திருக்கக்கூடிய முதல் பெண்மணி, வெளியில வந்திருக்கக்கூடிய முதல் வீடியோ அப்படி சொல்லுவோமே.
அப்படி சொல்லுங்க.
முதல் அதானே காணொலியா வந்ததுக்கு அப்புறம் தானே இது இவ்வளவு தூரம் வைரல் ஆயிருக்கு. அது வரலன்னா கண்டிப்பாக வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனையா ஆயிருக்காது, முதல்ல ஆக்கவும் முடிஞ்சிருக்காது. இப்போ இவ்வளவு ஆயும் கூட அதை மறைப்பதற்கான அத்தனை முயற்சிகளும் முன்முயற்சிகளும் செய்யப்படுகிறது. சில பேர் காப்பாற்றப்பட்டும் இருக்கிறார்கள், நாகராஜ் இன்க்ளூடிங் நாகராஜ்.
அப்ப இந்த முயற்சிகளுக்கெல்லாம் பின்னணி என்ன? இதை முற்றிலுமாக நீக்குவது என்பது எதனால்? நிர்பயாவிலிருந்து எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி எத்தனையோ கற்பழிப்புகள். ஆனால் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பிரபலியமான கற்பழிப்பு என்பது நிர்பயா டெல்லி 2012. 2012 ஓடும் பஸ்ஸில் நடந்த ஒரு மிக மோசமான இந்த இந்தியாவினுடைய தேசம் தலைகுனியக்கூடிய ஒரு நிகழ்வு. பஸ்ஸில் வச்சு கற்பழிக்கிறதுல எல்லாம் சேர்ந்து கற்பழிக்கிறான். அதில் ஒரு 17 வயசு பையனும் அதில் இருக்கான் இல்லையா? இதில் காப்பாற்றுவதற்காக சிங்கப்பூர் கொண்டு போனாங்க, கடைசியில் பெணமாத்தா இங்கே கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்த காட்சிகள். நாடே கொந்தளிச்சிச்சு, நாடே கொந்தளிச்சு பயங்கரமாக வந்து தூக்கில் போட வேண்டும், பயங்கரமான சட்டம் இயற்ற வேண்டும், அது இயற்ற வேண்டும், இது இயற்ற வேண்டும் எல்லாம் சொல்லப்பட்டது. சட்டங்களும் இயற்றப்பட்டது. இன்றைக்கு குறைஞ்சிருச்சா குற்றங்கள்? ஏன் குறையல? குறையாதுக்கு என்ன காரணம்?
கேட்டா சட்டம் சரியில்லை அப்படின்னு தான் பொதுவாக மக்கள் சொல்லப்படுது.
இல்லை இல்லை, சட்டம் சரியில்லை என்பதை விட சட்டத்தை நிறைவேற்றுவதற்கான அந்த வழி முகாந்திரம் என்பது இவர்களிடம் இல்லை.
குற்றமும் கடைசியில் சொல்லப்போனால் தண்டனை சரியில்லைன்னு தான் முடியும். அதில் வந்து
அதான் தண்டனை சரியில்லை என்று சொல்வதை விட தண்டனையை கொடுப்பவர்கள் சரியில்லை. சரியா? இதுல எல்லாமே சேர்த்தன, ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல நீதித்துறையும் சேர்த்து சொல்கிறேன்.
நீங்க சொல்றத ஆட்சியாளர் சரியில்லைன்னு சொல்ல வரீங்க முடிவா.
நீதித்துறை வந்து சட்டத்தை கடுமையாக்குகின்ற அளவில ஏன் அந்த சாட்சியத்தை கடுமையாக்குவது அல்ல. இதுக்கு சாட்சியம் கேட்டே போறாங்க. இப்போ இவ்வளவும் வந்துருச்சு, இந்த வீடியோ காட்சிகள் எல்லாம் வந்துருச்சு. ஆனா இதை வந்து நிரூபிப்பதற்கு சாட்சி வேண்டும், ஒரு மனித சாட்சி வேண்டும். மனித சாட்சி இல்லை என்றால் இது வீடியோக்களை வைத்து இவர்கள் தண்டனை கொடுக்க முடியாது. இப்போ அதுக்கு தான் வர்றாங்க. ஒரு சிபிசிஐடி அதிகாரிட்ட கேட்கப்படுற கேள்வி, முந்தா நாள் நடந்தது, கேட்கப்படுற கேள்வி, நீங்க எப்படி இது பண்றீங்க? இப்பதான் வந்திருக்கீங்க, நீங்க வீடியோவில் வச்சுலாம் அதெல்லாம் வச்சுலாம் ஆதாரம் வச்சுலாம் சொல்ல முடியாதுங்க, விசாரித்து தான் அதெல்லாம் பார்க்கணும். அப்படின்னா என்ன? நீங்கள் எடுக்கப்பட்ட வீடியோ, கொடுக்கப்பட்ட வீடியோ எல்லாம் வந்து ஃபெயிலியர். இன்னும் கொஞ்சம் அப்படி மூவ் ஆச்சுன்னா இதெல்லாம் வந்து மாஃப்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்லி கொண்டு வந்து முடிச்சிருவாங்க. அப்போ தண்டனை வழங்கப்படுவதாக இருந்தால் உடனடியாக வழங்கப்பட வேண்டும், காலதாமதம் இருக்கக்கூடாது. காலதாமத்தினால் என்ன ஏற்படுங்கிறதுக்கு தமிழ்நாடே ஒரு உதாரணம். நம்ம நிர்மலா தேவி மறந்திருக்க மாட்டோம், பேராசிரியர் பெருந்தகை, பேராசிரியராக இருந்து பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை சொல்லிக் கொடுத்தவங்க. நான் இப்பதான் செக்ஸும் கல்வி தானே, அப்படித்தானே இந்தியா கவர்மெண்ட் பார்க்குது. அதையும் கல்வி, பாலியல் கல்வி சொல்லி கொடுத்தானே ஆகணும். அதுக்கு அந்த அம்மா முயற்சி செஞ்சு அதை தப்புன்ட்டீங்க. நீங்கள் பாட்டில் ஜெயிலில் கொண்டு போய் வச்சிட்டீங்க. வச்சதுக்கப்புறம் பேசினது உண்மை, பார்த்தது உண்மை, அதாவது என்ன சொல்றது, மாமி வேலை பார்த்தது உண்மை, இவ்வளவும் உண்மை. ஆனால் இன்றைக்கு 11 மாதம் கழித்து அந்த அம்மையார் அவர்கள் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்.
இந்த பொள்ளாச்சி விஷயத்துல எத்தனை பெண்கள் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, ஒரு பெண்ணே இருக்கட்டும், இல்லை ஓராயிரம் பெண்கள் இருக்கட்டும், ஒரு பெண் இருக்கட்டும், இல்லை ஓராயிரம் பெண்கள் இருக்கட்டும், இதற்கு காரணம் யார்? அந்த 4 நபர்களோடு நீங்க நிக்க போறீங்களா?
வெளிச்சத்துக்கு வந்தது 4 பேர் மட்டும் தானே.
இந்த 4 பேர் என்பது உங்களுக்கு காட்டப்படுகிற ஒரு சாம்பிள் துண்டு, சாம்பிள். இது பல்லாயிரக்கணக்கான பேர் இருக்கான், அத்தனை பேர் பின்னணியில் நின்றுகிட்டு இருக்கான். அவன் எல்லாம் ஷேடோவில் இருக்கான், அவனுக்கு எல்லாம் நிழல் இருக்கிறது. அப்ப எதுவுமே வரல. இப்ப கொந்தளிக்குது சமுதாயம், கொந்தளிக்குது. பெண்கள் வந்து ரோட்டுக்கு வர்றாங்க, மாணவர்கள் ரோட்ல வந்து போராடுறாங்க. இந்த போராட்டம் வந்து உச்சகட்டம். இப்ப இந்திய தூய் ஜமாத்து கூட கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லா மனித சங்கிலி போராட்டம் அறிவிச்சிருக்கு. அறிவிச்சு சண்டை வந்து நடக்குது. இதற்காகவே மனித சங்கிலி போராட்டங்களை தேனியிலேருந்து ஆரம்பிச்சு தேனி, திண்டுக்கல், மதுரை எல்லாம் லைனா, திருநெல்வேலி எல்லா இடங்கள்லையும், வட சென்னை, தென் சென்னை எல்லா இடங்களையும் நடக்குது.
இதுல வந்து ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிக்கும் இதுல தொடர்பு இருக்கிறதா பேசிக்கிறாங்களே, இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லா கட்சிக்கும் தொடர்பு இருக்கு.
எல்லாருக்கும் தொடர்பு எந்த அடிப்படையில் சொல்றீங்க நீங்க?
எல்லா கட்சிக்கும் தொடர்புங்கிறத நீங்க எப்படி பாருங்களேன். அதிமுகவில் சம்பந்தப்பட்ட பொள்ளாச்சி ஜெயராமன் இப்போது வழக்கு தொடுத்திருக்கிறார். நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லைன்னு வழக்கு தொடுத்திருக்கார். என் மீது அவதூறு, அவதூறு, அவதூறு என்று வழக்கு வழக்கு யார் மீது தொடுக்கப்பட்டிருக்கிறது? சபரீசன் மீது. சபரீசன் யாரு? நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன். அவர் மீது தொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு? நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை, நான் ஒரு வக்கீல் நோட்டீஸ் விடுறேன்னு அவர் விட்டுருக்காரு. இப்ப ரெண்டாகி போச்சா? சரியா?
இல்ல, மு.க. ஸ்டாலின் சொன்னா எனக்கு நினைவு வருது. எனக்கு கும்பகோணத்துல இரு சமுதாயத்துக்கு பிரச்சனை வரும்போது ஒருத்தர் கொல்லப்படுறாரு.
ம்,
அதுல 4 பேர் 5 பேர் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ண உடனே ஸ்டாலின் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, அவர்களை வந்து தண்டிக்கணும் அப்படின்னு சொன்னார்.
ஆமா.
ஆனா இந்த விஷயத்துல அவர் வாயை திறக்காம இருக்காரு, ஏன்?
இந்த விஷயத்துல இல்ல, அவர் மட்டும் வாய் திறக்காம இல்லையே, தமிழ் இன காவலர்கள் வாய் திறக்கல.
அவர் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனாலயா? இல்ல, அதிர்ச்சியான ஒரு தகவல் சொல்றேன் கேட்டுங்க. நம்ம தமிழிசை சொல்லியிருக்காங்க, அவங்க 4 பேர் தூக்குல போடணும்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஆச்சரியமா இருக்குல்ல உங்களுக்கு?
இல்ல, தூக்குல போடணும்னு சொன்னாங்கல்ல, எவ்வளவு நாள் கழிச்சு?
தூக்குல போடணும்னு சொல்லியிருக்காங்களே தவிர இல்ல, அதே அதிர்ச்சியான செய்தி தானே உங்களுக்கு.
இல்ல தூக்குல போடணும்னு சொன்னாங்க, எவ்வளவு நாள் கழிச்சு? எச் ராஜா வந்து ஏன் வாய் திறக்கல? ஏன் வந்து அர்ஜுன் சம்பத் வந்து இந்த இந்தியாவே பாதுகாக்கக்கூடிய ஒரே சக்தி, இந்து சக்திகளை காக்கக்கூடிய, அவர் ஏன் வாய் திறக்கல? இதற்கு பின்னணியில் உள்ள ராமகோபாலன் ஐயர் ஏன் வாய் திறக்கல? இவங்கெல்லாம் அப்ப ஏன் வாய் திறக்கல? பொள்ளாச்சி நடந்திருக்க இடம் பொள்ளாச்சி, பொள்ளாச்சியினுடைய கெஸ்ட் ஹவுஸ். அந்த கெஸ்ட் ஹவுஸ் யாருடையது? நோண்டி பார்ப்போமா? போவோமா? பின்னாடி போவோமா? எங்க கூட்டணி முதல்ல பேசினீங்களோ அவங்க தலைமுறைக்கு போவோமா? அதெல்லாம் நிறைய இருக்கு தலைவரே. இதுல இது மாத்திரம் இல்லை, இன்றைக்கு ராமதாஸ் ஐயா வந்து கொந்தளிச்சு போய் அப்படியே எழுந்திருச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள் ராமதாஸ் ஐயா, நல்லது சொல்லக்கூடியவங்க, நல்லதே செய்யக்கூடியவங்க. இதெல்லாம் எதனால் உருவாக்கப்படுகிறது? காதல் இல்லை, காதல் அது சொல்லியிருக்கார். சாதியத்துக்காக கொலை பண்றது மட்டும் சரியாப்ப?
என்னங்க, எல்லாருமே இதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அப்ப என்ன, தண்டனை முறை கடுமையாக்கப்பட்டிருக்குது. நடந்து தண்டனை முறைகள் கடுமையாக்கப்பட்டும் கூட இந்த குற்றங்கள் நடக்கிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்னா, இதுக்கு ரொம்ப சிம்பிளா இஸ்லாம் ஒரு தீர்வு சொல்லிட்டு போயிருது. இஸ்லாமிய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, திருமுறை குரானுடைய வசனத்தை பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை கொண்டவர்களை, நம்பிக்கை கொண்டவர் யாரெல்லாம் வந்து நீ இறைவன் இருக்கிறான்னு நம்புறீங்க, அவங்கள எல்லாத்தையும் பார்த்து சொல்லுது. அத்தனை பேர்த்தையும் பார்த்து சொல்லுது. இந்த இவங்க இருக்காங்களே விபச்சாரம் செய்யக்கூடியவர்கள், விபச்சாரத்துல ஒரு சைடை நீங்க விட்டுறீங்க. எந்த சைடை விட்டுறீங்க தெரியுதா? பெண் பக்கம் வந்து ஃபேவர் ஆயிடுறீங்க, ஆண் பக்கம் இன்ஃபேவர் ஆகுறீங்க. நான் கேட்கிறேன், இந்த குற்றம் இல்லை, இந்த குற்றம் நடப்பதற்கு ஆண் மாத்திரம் காரணமா?
நம்ம சட்டம் அப்படித்தானே இருக்கு,
எப்படி ஆண் மட்டும் காரணமாக இருக்க முடியும்? உன்னைத்தாண்டா நம்பி வந்தேன் அப்படிங்கிற வார்த்தை என்ன வார்த்தை அது?
காதல்
உன்னைத்தாண்டா நம்பி வந்தேன்னா காதல்ல நீ ஒன்னையே குடிப்பியா?
அப்படித்தானே நம்ம செயலில் நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல அப்படி குடிப்பியா?
பார்த்தீங்கன்னா
அப்ப இஸ்லாம் இதை சொல்லுது. அற்புதமான இறைவசனம் எப்படி சொல்லுதுன்னா, முதல்ல பெண்ணை பத்தி கூட சொல்லல, ஆணை பத்தி சொல்லுது. ஆண்களே, உங்கள் கண்களை தாழ்த்தி கொள்ளுங்கள், உங்கள் கற்பை பேணிக் கொள்ளுங்கள். கற்பு ஆண்களுக்கு இருக்குன்னு சொன்ன ஒரே மார்க்கம் வந்து இஸ்லாம் தான். பொம்பளைக்கு தான் கற்பு இருக்குன்னா, கற்பு அழிச்சிடாதீங்கன்னா அதுக்குதான் கற்பழிப்புன்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா ஆம்பளை செஞ்சா அது கற்பழிப்பு இல்லை இல்லையா? அவனுக்கு கற்பு இல்லை, ஆனா கற்பு இருக்குன்னு சொல்லுது இஸ்லாம். ரெண்டாவது தான் பெண்ணை இருக்குது. மூமினான பெண்களே, நீங்கள் உங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள், உங்கள் கற்பை பேணிக் கொள்ளுங்கள், உங்கள் மார்பகங்களை மூடிக்கொள்ளுங்கள். எந்த இடம் ஆம்பளையை தூண்டுமோ அந்த இடத்த மூடு அப்படிங்கிறது இஸ்லாம். ஆனா அதுதான் இப்ப பெண்ணடிமைத்தனம். என்னடாப்பா எங்க தமிழிசை அக்கா கொதிச்சாங்க, ஓ முஸ்லீம் பெண்களை எல்லாம் புர்கா போட்டு புர்கா போட்டு வைக்கிறார்கள். பாண்டே கூட ரொம்ப அழகா கேட்டான் அந்த கேள்வியில. கேட்கிறப்போ வந்து, ஏன் அவங்க விரும்பி அணிகிற வாடையை நீங்க எப்படி நீங்க அடிமைத்தனம் சொல்றீங்க? அவங்க கண்ணியம் நினைக்கிறாங்க, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்டான். அந்த பாண்டே கூட கேட்டார். அப்படி கேட்கிறாங்களே, இது எதை மறைக்கணுமோ அதை மறைச்சிக்கிட்டீங்கன்னா ஆம்பளை தூண்டப்பட மாட்டானே. ஃபேஸ்புக்கில் வந்து அப்படி ஸ்டைலா, இப்படி ஸ்டைலா, இப்படி ஸ்டைலா, அப்படி தூக்கி அப்படி போஸ் கொடுக்கறதுனால தானே எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா கிளியர் ஆகுதே. அப்ப ஃபேஸ்புக்கை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்தலையே இந்த சமுதாயம், ஒட்டுமொத்த மக்கள். நான் சொல்வது முஸ்லீம் சமுதாயத்தை மாத்திரமல்ல, என்னுடைய தமிழின மக்கள் அத்தனை பேரையும் பார்த்து சொல்றேன். அவர்கள் இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், முஸ்லீம்களாக இருக்கட்டும், பௌத்தர்களாக இருக்கட்டும், சீனர்களாக இருக்கட்டும், சைனர்களாக இருக்கட்டும், மதமற்றவர்களாக இருக்கட்டும், யாராக வேண்டுமானால் இருக்கட்டும்.
இந்த வழக்கு வந்து எந்த அளவுக்கு போகும்னு நினைக்கிறீங்க? சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, Sagayam ias மாதிரி ஒரு நேர்மையான அதிகாரிகள் இருந்தாங்கன்னு சொன்னா இந்த வழக்கு நடத்துனாங்கன்னா,
அதாவது முதல்ல Sagayam ias இப்ப எங்க இருக்கார்?
சென்னையில் தான் இருக்காரு.
இருக்காரா?
இருக்காரு.
தெரியல. அவர் வந்து அதிகாரியா இருக்கிறப்ப லைம்லைட், அவர் மீது வெளிச்சம் இருந்தது. இப்ப எங்க இருக்கு அந்த வெளிச்சம்?
இன்னைக்கும் அவரு அப்படித்தான் இருந்துட்டு இருக்காரு.
அது வேற.
உங்களுக்கு என்ன தெரியாம இருக்கலாமே தவிர சகாயமும் இன்னைக்கும் அவர் அப்படித்தான் இருக்கிறாரு.
அதாவது நீங்கள் நம்பிக்கை, Desathin Nambikkai வேண்டுமென்றால் நம்பிக்கை வைத்து அவரை பார்க்கலாம். அதர் மீடியா, ஜெனரல் மீடியா
இல்லையே நீங்க அதாவது இந்த நம்ம அரசியல் என்ன பண்றாங்கன்னா நல்ல அதிகாரிகள் வச்சுக்கிறதே கிடையாது. அவர் லஞ்சம் வாங்க மாட்டேன், நான் எங்கெல்லாம் ஊழல் நடக்குதா பார்ப்பேன், நான் 100% கரெக்டாக இருப்பேன்னு நினைச்சாங்கன்னு சொன்னாக்கா அவரை வந்து இந்த நம்மளுடைய அரசியலுக்கு பிடிக்கிறது இல்லை.
இல்ல, அரசியலுக்கு பிடிக்கிறது இல்லையில.
நான்
அப்ப என்ன ஆகணும்?
மாவட்டத்தையே அவர் வந்து கட்டி ஆண்டவர்கிட்ட ஒரு 8 பேரு கீழே தான், அவர் கீழே 8 பேர் வேலை செய்யறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல தான் போட்டு பிர்லா பிளானட்டோரியம்ன்ற இடத்துல துணைத் தலைவராக போட்டு வச்சிருக்காங்க அவர்.
இல்ல, அதுக்கு தான் சொல்ல வர்றேன். இப்ப இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு வர முடியாதா?
யார் சொல்றீங்க?
அதே Sagayam ias அவர்களால் முடியாதா? இதையெல்லாம் தூக்கி போட்டு மக்கள் என்று வர முடியாதா? கெஜ்ரிவால் வரல, அவரும் ஒரு அரசு அதிகாரி தானே, வரலையா?
இப்ப சகாயத்தை அரசியல் வான்னு கூப்பிடுறீங்களா நீங்க?
ஏன் ஏங்க எல்லாருமே நான் தள்ளி நிற்பேன், ஆனால் நன்மை மட்டும் நடந்து விடும் என்று நினைத்தீர்கள் என்றால் நடக்காது. நீங்கள் முன்வராத வரையிலும், நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளாத வரையிலும் இறைவன் உங்களை மாற்றுவதில்லை. தண்டனை முறைகளை கடுமையாக்கப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஆனால் அத்தனை குற்றங்களும் ஏன் குறையலைங்கிற கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்விக்கும் இஸ்லாம் ஒரு பதிலை சொல்கிறது. எப்படிப்பட்ட பதில்னு பாருங்க. மூமினான ஆண்களே பெண்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற நிலையில் அவர்களுடைய தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும். மக்கள் பார்க்கணுங்கிறான் இறைவன். அத்தனை பேர் பார்த்துக்கிட்டு அவனை சவுக்கடி, 100 சவுக்கடி, இல்ல கல்லால் இருந்து கொள்ளு. ஆனால் இதில் நீங்கள் ஈவு இரக்கம் காட்டாதீங்க. ஏன் காட்டக்கூடாது? குற்றவாளி. அங்க வந்து உடனே வந்து மனித உரிமை கழகங்கள்லாம் வந்து இறங்கிடுவாங்க, பெண்ணியவாதிலாம் வந்து இறங்கிடுவாங்க, எல்லாம் வந்து இது பேசுவாங்க.
இந்த விஷயத்துல மகளிர் அன்னைக்கெல்லாம் ஏன் வந்து இதுல கலந்துக்கவே இல்லாத மாதிரி தான் தெரியுது.
வந்து ரொம்ப லேட்டா வந்திருக்காங்க, ரொம்ப லேட்டா வந்திருக்காங்க.
ரொம்ப லேட்டா வந்திருக்காங்க. அப்ப நீங்க இஸ்லாம் அடிப்படை நடந்தாக்கா இந்த குற்றங்கள்லாம் குறையும்னு சொல்றீங்க.
பப்ளிக்கா நான் என்ன சொல்றேன், ஒத்தனை தூக்குல போடுங்க சார், பப்ளிக்கா வச்சு தூக்குல போடுங்க. இப்ப கூட நீங்க பப்ளிக்கா நடு ரோட்டை வச்சு கூட தூக்குல போட தேவையில்லை. எல்லா லைவ் மீடியாவுக்கும் சொல்லிடுங்க, மீடியாக்கள் அத்தனையும் வரட்டும், தூக்குல போடுறத லைவா காட்டட்டும். எந்த இதெல்லாம் காட்டுறீங்க? ராகுல் காந்தி நடந்து போறதை காட்டுறீங்க, பொம்பளை மத்தியில சிரிச்சுக்கிறத காட்டுறீங்க, பொம்பளை பிள்ளைங்க கேள்வி கேட்கறத அவங்க வெக்கப்படுறத காட்டுறீங்க, அவர் வந்து மிஸ்டர் ராகுல் அப்படின்னு கேட்டோன்னு இவர் வெக்கப்படுறத காட்டுறீங்க. இதெல்லாம் காட்ட முடியும்ல? கொல்லப்படுறத காட்டுங்க.
கொல்லப்படுறதை காட்டணும், காட்டி பாருங்க.
இப்போ வந்து இதுல நிறைய பெண்கள் இதுல வந்து மாட்டியிருக்காங்க அந்த பொள்ளாச்சி விஷயத்துல நம்ம சொல்றோம். அப்ப முதல்ல மாட்டின பெண்ணு ஏன் இதை வந்து வெளில வந்து சொல்லலை அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
எப்பவுமே பெண்கள்கிட்ட உள்ள பெரிய பலகீனம் என்னடான்னா, அவங்கிட்ட வந்து அதுக்காகத்தான் எடுத்து வைக்கிறான். இப்ப அவன் எவன் எதை எடுத்து வைத்தானோ அதன் மூலியமாகத்தான் அவன் மாட்டி இருக்கிறான். இப்ப அவன் எடுத்து வைக்கிற வீடியோ இதற்காக, அவர்களை மிரட்டுவதற்காக. அப்படி மிரட்டப்படுறப்போ கண்டிப்பா எந்த பெண்ணும் வந்து வெளியில சொல்றதுக்கு தயங்குறான்.
ஏன் தன்னுடைய அம்மா அப்பாட்ட சொல்லி இந்த விஷயத்த சொல்லி சரி பண்ணலாமே.
இல்ல அதுக்கு ஏன்னா அதுவே வந்து அவளுடைய அந்த இதை கெடுத்துரும் இல்லையா, அசிங்கமா பார்ப்பாங்க இல்லையா. என்னதான் தாய் தந்தையர்கள் வந்து அரவணைப்பா இருந்தாலும் கூட சுற்று வட்டங்கள் வேறுபட்டுல பார்க்கும், வேற மாதிரில பார்க்கும், வேற கண்ணோட்டத்துல பார்க்கும். அவ பாதிக்கப்பட்டவன்னு பார்க்க மாட்டாளே. இவளே போய் தானே விழுந்தா, இவ போனால வேணும் இவளுக்கு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்படி பார்க்கப்படுகின்ற பார்வை தான் அவர்களை வந்து இந்த குற்றத்தை வெளியில் சொல்வதை வந்து பின்வாங்க வைக்கும்.
இதுல போராட்டம் நடத்தின மாணவர்களை தடி நடத்திருக்காங்க, இது நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை
இல்லை கண்டிப்பாங்க. ஏதாவது இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு கவர்மெண்டே இல்லை. ஏன்னா ரிமோட் கண்ட்ரோல் வந்து மிஸ்டர் மோடி கிட்ட இருக்கு. ரெண்டாவது அதிமுகவை பொறுத்த மட்டும் அடிமைகளாகவே இருந்து பழக்கப்பட்டவர்கள். முதல்ல வந்து ஜெயலலிதா அம்மையார்ட்ட அடிமைகளாக இருந்தாங்க. அடுத்து இறந்த உடனே நம்ம யாருக்கு அடிமையா இருக்குன்னு தெரியல கொஞ்ச நேரம். அப்புறம் வந்து கரெக்டாக அந்த மோடி வந்து அந்த சேனலை பிடிச்சி எனக்கு தாண்டா நீங்கள் அடிமை அப்படின்னு சொன்னோன்னே அடிமையாக இருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயம் வெளியிலே வருவதை தவிர்க்க வேண்டும். மாணவர்கள் போராட்டம் உச்சகட்டம் அடைந்து விடக்கூடாது. அப்படி உச்சகட்டம் அடையும் என்றால் எங்கே இது ஜல்லிக்கட்டை போன்று மாறிவிடுமோ என்ற அச்சம் அரசுக்கு இருக்கிறார். அப்ப அதற்கு இருக்குன்னா அதை ஒடுக்கிறான் தான் என்ன பண்ணணும், அடிச்சா தான் ஒடுக்க முடியும்னு நினைக்கிறான். ஆனா அதை மீறியும் திமிரி இந்த மக்கள் வருகின்ற போது இந்த அரசுக்கு வேட்டு இருக்கு.
எஸ்பி பாண்டியராஜனை பத்தி உங்க கருத்து என்ன?
அவர் நடந்து கொண்டக்கூடிய விதங்கள் அனைத்துமே வந்து முழுக்க முழுக்க வந்து இதில் பின்னணியில் மிகப்பெரிய அரசியல் சக்தி இருக்குங்கிறத மட்டும் நமக்கு தெரியுது. அவ்வளவுதான்.
இந்த குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. குண்டர் சட்டம் பொதுவாக எப்படி போடுவாங்க நீங்களே சொல்லுங்க.
5 வழக்குகள் சரியா, யாரு மேல வேண்டாலும் போட முடியும், யாரு மேல வேண்டாலும் கொண்டு வரலாம்.
இல்ல, இதுக்கு முன்னாடி அவங்க மேல ஒரு 5 வழக்கு இருக்கணும், இருந்து 6வது வழக்கு தான் குண்டர் சட்டம் போடுவாங்க. நேரடி ஒருத்தர் குண்டர் சட்டம் போடுவாங்கன்றது வந்து இது வரைக்கும் கேள்விப்பட்ட மாதிரி
இல்லை நேரடியாக போடுறதுக்கு முன்னாடி இப்ப என்ன ப்ரிப்பேர் பண்ணிடுறாங்கன்னா, சமீப காலத்துல 5 வழக்குகளை மொத்தமா போட்டுறது, ஒரே நேரத்துல போட்டு இவர் பயங்கரவாதியாக ஒரு பயங்கரமான குண்டராக காட்டுவது, அதன் மூலியமாக குண்டர் சட்டத்தில் போடுவது.
ஒரே நேரத்துல.
அதே போல என்ன செய்யப்படுவதும் இப்ப அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆனா சட்ட ஒழுங்குநர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்கா, குறைஞ்சது ஒரு 5-6 கேஸ் இதுக்கு முன்னாடி இருக்கணும், இருந்த அப்புறம் தான் சட்டம் வந்து இந்த குண்டர் சட்டம் போடணும்னு சொல்றாங்க.
இருக்கணும் இருக்கணும்.
அப்ப இவங்களை காப்பாத்துறதுக்கு குண்டர் சட்டம் போட்டு எல்லாரும் மக்களை வந்து மறதியாளர் ஆக்குறதுக்கு பிளான் பண்றதா பொதுமக்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை இப்போ மட்டும் வந்து மரியாதை ஆக மாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
எழுதி வச்சுக்கிறீங்க மிஸ்டர், இன்னும் ஒரு வாரம் அவ்வளோதான், மறந்து போயிடும். இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மேட்ரு வரும், நாங்கள் அதில் பிஸி ஆகிடும், சாரி, எங்களுக்கு இதை சிந்திக்கணும் நேரம் இருக்காது. அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? அந்த நம்பிக்கையில தானே சார் பாமக வந்து அதிமுகவோட சேருது. அந்த நம்பிக்கையில தானே சார் வந்து பாரிவேந்தன் வந்து பரிவட்டம் கட்டி திமுகவுக்கு வர முடியுது. மக்கள் மறந்து விடுவார்கள். மக்களுடைய மறதி தானே மூலதனம். மறந்துடும் சார், நாங்க மறந்துடும்.
நாடு எப்படி போனாலும் பரவாயில்ல, அவங்க அடுத்தடுத்த பிரச்சனை போய்கிட்டே இருக்க வேண்டியதான் உங்களுக்கு.
ஆமா, இன்னும் ஏதாவது நடிகைக்கு ஏதாவது குழந்தை பிறந்தான்னு பாருங்க, நாங்க அதை பார்க்க போயிடுவோம்.
நடிகை வீட்டில் நாய் குட்டி போட்டாலும் நியூஸ் வரும்.
ஆமா, நியூஸ் தானே அது, நாங்கள் அதை பார்க்க போயிடுவோம் இல்லையா? இந்த குஷ்பு அக்கா இவ்வளோ பொங்கி எழுந்து பேசுறத உடனே டிவியில எல்லாம் காட்டுறான். ஆனால் மக்கள் நின்று போராடுறான், அதை பெருசாக டிவியில் காட்ட காணோம். என்னடா குஷ்பு அக்கா அவ்வளோ புரட்சிகரமாக விபச்சாரத்தை பற்றி பேசுறதுங்கிறது குஷ்பு அக்காவுக்கு எவ்வளோ பெரிய மேட்ரு அது. என்ன சார், அண்டர்ஸ்டாண்டிங்கில் பண்ணக்கூடியதுன்னா அதுதான் விபச்சாரம் கிடையாது. அது சுப்ரீம் கோர்ட்டை சொல்லிடுச்சு. அடுத்தவன் பொண்டாட்டி கூட படுக்கிறது கூட நோ மேட்டர், என்ன விரும்பி போய் படுக்கலாம்.
பொள்ளாச்சியில் நடந்தவங்களை காப்பாற்ற நிறைய பேர் ட்ரை முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இவங்களை வந்து தண்டனை பேர்னு சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் குண்டாஸ் போட்டிருக்காங்க. இது உறுதி செய்யப்பட்டால் இவர்கள் என்ன தண்டனை கொடுக்கலாம்னு நீங்க சொல்றீங்க?
உறுதி செய்யப்பட்டா என்ன சார் பண்ண போறான்? அந்த 11 மாசத்துல எங்க அக்கா வெளில வந்த மாதிரி, நிர்மலா தேவி வெளில வந்த மாதிரி இவனும் வெளில வர போறான். குண்டாஸை உடைக்க போறான். டெக்னிக்கல் கிரவுண்ட்ஸ்ல வந்து குண்டாஸ் உடைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்கா. 3 மாசத்துல குண்டாஸ் உடையுதா இல்லையான்னு பாருங்க, வெயிட் அண்ட் சி. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிரும் சார்.
ஓ, தவறு செய்த எல்லாரையுமே இந்த நாடு மன்னிச்சு விட்டுரும் இல்லை?
ஜாமீன்ல வெளில வந்துடுவோம்ல. வெளியில வந்ததுக்கப்புறம் நீ கேஸ் நடத்துறது எப்போ நடத்த போறல, நடத்தி நீ முடிக்கிறப்பதான் நீங்க நாங்கெல்லாம் கிழவனாகி செத்து போயிடுவோம்ல.
அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணை நடத்துமே.
சிபிஐ மட்டும் என்ன நல்லா வாயில வருது சார், வேணாம் சார், அசிங்கமான வார்த்தை வந்துடும். சிபிஐயே ஒன்றும் இல்லாம இருக்கு சார். அங்கேயே அவன் டைரக்டரே அவனை காப்பாத்திக்கிற முடியல, அப்புறம் சிபிஐ வந்து மற்றவங்களை காப்பாத்துமாக்கும், அதை நாங்க நம்பணுமாக்கும்.
இது மாதிரி குற்றம் செய்றவங்களுக்கு என்னதான் தண்டனை கடைசி? அப்ப யார் தான் கொடுப்பாங்க?
இல்ல தண்டனை, அதான் சொல்ல வர்றேன். மக்கள் புரட்சியாக மாறுகின்ற போது, மக்கள் தண்டனையாளர்களாக நீதிபதிகளாக மாறுகின்ற போது, மக்கள் மூலியமாக தண்டனை கொடுக்கப்படுகின்ற போது, ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து தண்டனை கொடுத்தாங்கன்னா எந்த மக்களுக்கு நீ போய் தண்டனை கொடுப்ப?
இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து நீங்க சொல்றது பார்த்தாக்கா
சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா போடு, தூக்கல போடு.
எந்த ஆதாரம் இல்லையே.
3 மாசத்துல முடி, ஒரு வழக்க 3 மாசத்துல முடி. மத்ததுக்கெல்லாம் கூட்டு மனசாட்சி சொல்றீங்க. அப்சல் குருவை தூக்குல போட்டப்ப கூட்டு மனசாட்சிங்க, எந்த சாட்சியும் தான் இல்ல. அப்சல் குரு விஷயத்துல வெறும் டெலிபோன் நம்பர், அந்த டெலிபோன் நம்பர்னு சொன்னீங்க. ஆனா எப்படிப்பா எந்த சாட்சியும் இல்லை, ஆனா கூட்டு மனசாட்சி நீங்க. பத்த 19 பேரை இழந்தவர்கள் கோயம்புத்தூர்ல இழந்தவன், அதுக்கப்புறம் பாம்பிளாஸ்ட் நடக்குது, முஸ்லீம்கள் 19 பேர் கொல்லப்பட்டாங்க. அதுக்கு எந்த விதமான திமுக அரசு மன்னிப்பும் கேட்கல. திமுக அன்றைய முதலமைச்சராக இருந்த மு க கலைஞர் அவர்கள் வந்து நேரடியாக வந்து மன்னிப்பு, நேரடியாக வந்து ஆறுதல் சொல்ல, மன்னிப்பு வேணாம் சார், ஆறுதல் சொல்லியிருக்கலாம். ஏன்னா 19 பேரை சுட்டு கொண்டது போலீஸு, அதையெல்லாம் சொல்லல. இப்ப அதெல்லாம் என்ன செய்ய போறீங்க? அதெல்லாம் கூட்டு மனசாட்சின்னு கொடுக்கல. இன்னைக்கு எவ்வளவு சிறையில் இருக்கான 20 வருஷமா, அவனுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் எவிடன்ஸ் கிடையாது, எவிடன்ஸ் இல்லை, எப்படி கொடுத்தீங்க? கூட்டு மனசாட்சி கொடுங்களேன். கூட்டு மனசாட்சின்னு மேனனையும் அப்சல் குருவையும் போட முடியும் என்றால் கூட்டு மனசாட்சி என்று நாகராஜனையும் போட முடியும், சபரியையும் போட முடியும்.
நடக்குன்னு நம்ம நம்பலாமா?
நம்பணும் அல்லது நம்ப வைக்கணும் இல்லை, நம்புற பிரகாரம் இந்த மக்கள் போராட்டத்தில் இறங்க வேண்டும். நீதிபதிகள் அலறணும். இதுல ஒரு வக்கீல் கூட அவங்களுக்கு சாதகமா போக கூடாது சார். ஆனா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வக்கீல் அட்டன் பண்ணான நாகராஜ் விஷயத்துல என்ன செய்வீங்க? வக்கீல்கள் ஒரு பக்கம் போராடுறாங்க, இன்னொரு பக்கம் வக்கீல் போய் அப்பீர் ஆகணும்னா என்ன சார் அர்த்தம்?
அது எங்க தொழில் தர்மம்னு சொல்லிக்கிறாங்க
என்ன தொழில் தர்மம்? எது? ரவுடிக்கோ, அநியாயக்காரனுக்கா, அக்கிரமக்காரனுக்கா? யாருக்கு தொழில் தர்மம்?
அவங்க அப்படிதான் சொல்லிக்கிறாங்க.
எப்படி சார் அநியாயக்காரனுக்கு நாங்கள் தொழில் தர்மமா போவோம்னா அப்ப பயங்கரவாதிக்கும் போங்க. ஏன் அவனை மட்டும் பயங்கரவாதிங்கிறீங்க? பாகிஸ்தான்காரனுக்கு போங்க சார், போய் வாதாடுங்க. ஊருக்கு ஒரு நீதி இல்லை சார், எல்லாத்துக்கும் ஒரு நீதி தான்.
இல்லை, இப்போ வந்து நம்ம நாட்டை பொறுத்தவனுக்கு எளியவனுக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டம், அப்படிதான் போயிட்டு இருக்கு. இது வந்து இந்த கேஸ் எந்த அளவு நிற்கும்ன்றது வந்து எல்லாருமே இப்போ அதாவது
நிக்காது என்று தெரிந்துதானே இத்தனை. இப்பவே என்ன சொல்லிட்டாங்க, சிபிசிஐடி அதிகாரி சொல்கிறார். அப்பதான் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு, சிபிஐக்கு இல்லை சிபிசிஐடி மாற்றப்பட்ட அந்த அதிகாரி சொல்கிறார், வீடியோக்களை மட்டும் ஆதாரமாக வைத்து நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. முடிஞ்சு போச்சே, வழக்கே முடிஞ்சு போச்சே.
இப்போ யாரை தப்பிக்கிறதுக்காக இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
யாரை வேண்டாலும் தப்பிக்க வைப்போம்ல. பின்னணியில் இருக்கிறது முழுக்க அரசியல் தானே, அரசியல் சக்தி தானே.
இந்த
ஏன் சார் நான் கேட்கிறேன், அரபு தேசங்களை மற்றதுக்கெல்லாம் சொல்றாங்களா? அத்வானி சொன்னார், அழகா சொன்னார். 1999 2000 அந்த துணை பிரதமராக இருந்தபோது, அதாவது வாஜ்பாய் கூட இருந்தபோது சொன்னார், இதே கற்பழிப்பு பிரச்சனை பெரிதாக வெடித்து சிதறிய போது, உத்தரப்பிரதேசத்தில் சிதறிய போது கண்டிப்பாக இஸ்லாமிய தண்டனை தான் இதற்கு தீர்வுன்னு சொன்னார். இஸ்லாமிய தண்டனையை தீர்வாக்க வேண்டும் என்றால் முதல்ல வந்து இறை பயம் ஒன்று வேண்டுமே.
நேற்று கூட ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க, சொல்லும்போது அரபு தேசத்துலேருந்து பெட்ரோல் டீசல் வாங்கினா மட்டும் பத்தாது, அவங்களுடைய சட்டத்தை நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு ஒரு அம்மா சொன்னாங்க.
நிறைவேற்று. அது அத்தனை முஸ்லிம்களுக்கும் சொல்ல வேண்டியது இருக்கு சார், என்னையும் சேர்த்தான். அத்தனை இதையெல்லாம் சொல்லாமலே விட்டதனுடைய விளைவு இந்த சமுதாயம் பயங்கரவாதிகளாகவும் தீவிரவாதிகளாகவும் முஸ்லிம்களை பார்க்குது. ஆனால் இஸ்லாம் என்பது மனிதநேயம் என்பதையோ, பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இல்லை என்பதையோ அதை கொண்டு போய் சேர்க்கின்ற இந்த சமுதாயம் சேர்க்கவில்லை.
இங்கே நீதி இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது, நேர்மை இருக்கிறது. இந்த சட்டங்கள் தான் ஒரு மனிதனை காப்பாற்ற முடியும். ஏனென்றால் இது இறை சட்டங்கள். இந்த சட்டங்கள் தயவு தாட்சணை கிடையாது. நல்லவன் கெட்டவன் என்று மட்டும்தான் இது பார்க்குமே தவிர ஏழை பணக்காரன் பார்க்காது இந்த சட்டம் என்பதை போய் சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் வாய்ப்பொத்தி கைகட்டி மௌலிகளாக இருந்து
அப்ப வந்து ஒவ்வொரு இஸ்லாமியரும் குற்றவாளி நீங்க சொல்றீங்க உங்க மார்க் அடிப்படையில்.
கண்டிப்பா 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 குற்றவாளிகள்.
இறுதியாக உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, இதே மாதிரி குற்றம் நடந்துகிட்டே இருந்தாக்கா இந்த நாட்டில் தவறு செஞ்சவங்க தண்டிக்கப்படவே மாட்டாங்க அப்படித்தான் நீங்க சொல்ல வரீங்க. அப்படித்தான் இருக்கிறது எல்லாத்தையும் நீங்க சொல்றதை பார்த்தாக்கா இருக்கிறவங்க யாருக்குமே தண்டனை கிடைக்காது, அவங்கவுங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்ல வரீங்க. கடைசி இறுதி தான். நம்ம வேணா முயற்சி பண்ணலாம், அவங்கள வந்து தண்டிக்கிறதுக்காக மக்கள் ஒன்றிணைஞ்சு ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு கூட்டம் சேர்ந்து அவங்க தண்டனை கொடுக்க சொல்லலாம்னு நீங்க சொல்றீங்க.
அதாவது இந்த மாதிரி தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா, புள்ள பிடிக்க வந்துட்டான்னு சொல்லி அடிச்சு கொள்ளல,
ம்,
திருட வந்துட்டான்னு சொல்லி அடிச்சு கொள்ளல, அடிச்சு கொண்டாங்களா இல்லையா?
ஆமா,
அது பெரிய வழக்கா மாறினா கூட அந்த வழக்கில் யாராவது தண்டிக்க முடியுமா? முடியாது. ஏன்? பொதுமக்கள் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. போய் என்ன, இவங்க ஜாமீன்ல வருவாங்க, ஜாமீன்ல வருவாங்க. பொதுமக்கள் இருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு அப்போ கொஞ்சம் ரோசம் இருக்கணும், அவ்வளவுதான். இருந்தா தீர்வு.
சட்ட ஒழுங்கு பிரச்சனை கொண்டு வந்துருவீங்க போல இருக்கு நீங்க.
இல்லை தீர்வு சட்ட ஒழுங்கு பிரச்சனை சார். சட்ட ஒழுங்கு பிரச்சனையை சட்டமே ஏற்படுத்துகின்ற போது நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம சொல்லலை, மக்கள் உணர்ச்சி வசப்படுறான், அவனுக்கு என்ன போய் சொல்ல போறீங்க?
இன்னும் படம் நீங்க சொல்றீங்களா?
படம் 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 பார்த்து யாருங்க நிக்கிறா? ஒரு அம்மா வந்து கையில விளக்கு மாத்தோட டேய் வாங்கடா டேய் வாங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களை அடிக்க கூடாதுடா, முதல்ல உங்க அம்மா மரம் அடிக்கண்டான்னு ஒரு பொம்பளை அம்மா கிட்டத்தட்ட ஒரு 45 வயசு 50 வயசு அம்மா சொல்லுது. ஆக்ரோஷப்படுதுல. அத்தனை பெண் மக்களும் வந்து ரோட்ல நிக்கிறாங்க இல்லையா? காலேஜில் படிக்கிறவங்க எல்லா பிள்ளைகளும் வந்து ரோட்ல நிக்குது இல்லையா? அப்ப அது ஆவேசம் இல்லையா? ஆத்திரம் இல்லையா? கோபம் இல்லையா? இந்த சமூகத்தின் மீது உள்ள கோபம் இல்லையா? சோசியல் மீடியா இன்னைக்கு அதுதான் தீர்மானிக்குது. அதே சோசியல் மீடியா தான் இந்த வீடியோ வைரல் ஆக்கியிருக்கு. அதுல இன்னொரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அடிக்கிறான்ல மச்சான் போடுறா கல்லே போடுறான், அவன் நடக்கவே கூடாதுடா, போடுறா கல்ல அப்படிங்கிறான்ல, வந்துருச்சுல. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா கதையை முடிச்சிருப்பானே. அந்த ஆத்திரம் வருது இல்லையா? என் தங்கச்சிக்கு நடந்திருந்தா, என் அக்காளுக்கு நடந்திருந்தா தாங்கிக் கொள்ள முடியுமா?